இந்த மக்கள்ல இருந்து அரசியல்வாதியா போனவங்க தான் அதை பற்றி கவலைப்படணும். அதை பேசுவதற்கு என்னுடைய இனிய நண்பர், நகைச்சுவையை தனியா பேசுறதுக்குன்னு பல பேர் இருக்கிறாங்க. நகைச்சுவையை தனியா பேசினா என்ன நடக்கும்னா, சும்மா நகைச்சு வைக்கலாம், அது நகைச்சுவை, சும்மா நகைச்சுவை. ஆனா இயல்பான நகைச்சுவையை சிரிக்கவே மாட்டேன் பார்த்துக்கிறேங்க ஒரு கைன்னு மலேசியாவில் நான் நடுவராக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அடம் பிடிச்சிக்கிட்டேன் இன்னைக்கு சிரிக்கக்கூடாதுன்னு. ஆனால் என் முழப்பு ஒரு நிமிஷம் கூட தாங்கலை. நம்ம நீலம் mathumayan பேசின உடனே அவ்வளவு இயல்பான நகைச்சுவையாய் நிறைய கருத்துக்களை தரக்கூடியவர். இப்பொழுது இந்த பொறுப்பு ஆனந்த சுதந்திரமாய் ஆக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசியல்வாதிகளாக ஆகிவிட்ட மக்களுக்கு தான் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன்.
வாழ்க நீயம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க. உலகெங்கிலும் வாழுகின்ற ராஜ் டிவி நேயர்கள் அத்தனை பேருக்கும் எனது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடைந்த சுதந்திரத்தை ஆனந்த சுதந்திரமாக ஆக்க வேண்டியது அரசியல்வாதிகள் தான் என்று நான் பேசுவதற்கு சில ஆதாரங்களோடு இங்கே வந்திருக்கிறேன். வழி நடத்துகிறவர்களா அல்லது வழி நடப்பவர்களா என்று கேட்டால் பொதுமக்கள் என்பவர்கள் வழி நடப்பவர்கள், அரசியல்வாதிகள் என்பவர்கள் அவர்களை வழி நடத்துகிறவர்கள். வழி நடத்துகிறவர்கள் சரியில்லை, எனவேதான் ஆனந்த சுதந்திரம் அனைவருக்கும் வழங்கப்படவில்லை என்பதை இந்த மன்றத்தில் முதலில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். தேர்தல் வருகிறது, தேர்தல் வருகிறது, உங்கள் விரல்களுக்கு கரும்புள்ளி வைக்க தேர்தல் வருகிறது என்று ஒரு கவிஞன் தேர்தலை பதிவு செய்தார். நீங்க நினைக்கிறது மாதிரி பொதுமக்கள் எல்லாம் அவ்வளவு ஈஸியா உங்கள் வாக்குகளை பதிவு செய்வதற்கு நாங்க விட மாட்டோம். அப்படி நினைக்காதீங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே அவருடைய வாக்கை பதிவு செய்ய விடாமல் ஆக்கியது நாங்கள். அவர் வருகிறார், தன்னுடைய வாக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று வாக்குச்சாவடிக்கு வருகிறார். அவருடைய வாக்கு ஏற்கனவே ஒருவரால் பதிவு செய்யப்பட்டு விட்டது. அப்ப அவர் சொன்னாரு, எனக்கும் ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டேங்கிறான், என்னையும் ஒருத்தனும் ஓட்டு போட விட மாட்டேங்கிறான்.
ஏன்னா ஊர் பேரு தெரியாத மனுஷன், அவருக்கே அல்வா கொடுத்துக்கிறாங்க.
உலக நாடுகளில் வாழுகிற தமிழர்களின் உள்ளங்களில் எல்லாம் வாழுகின்ற ஒரு நடிகர் திலகத்திற்கே இந்த நிலை என்றால் அரசியல்வாதிகள் எப்படி நீங்கள் நினைக்கின்ற ஆனந்த சுதந்திரத்தை பகிர்ந்தளிப்பார்கள்? தேர்தல் வந்துவிட்டது. பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் என்ன பெயர் தெரியுமா? வாக்குச்சாவடி என்று பெயர். அவன் சரியாத்தான் சொல்றான், உங்கள் வாக்குகளை எல்லாம் சாகடிக்கிற இடம்.
உங்களுக்கு முன்னால் நாங்கள் சகடித்து விடுவோம். வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க போகிறார்கள். வாக்களிக்க போகிற ஒருவன் அதை பார்க்கிறான். அவன் இந்த ஆனந்த சுதந்திரம் நமக்கு இவர்களால் அளிக்கப்படவில்லையே என்பதை உணர்ந்த ஒரு இளைஞன் அவன் எழுதுகிறான், இத்தனை ஆண்டுகள் என்னை அறிவாளி ஆக்கிய பள்ளி ஒரு நாள் என்னை முட்டாளாக்கியது, அதுதான் இந்த தேர்தல் என்று. ஒருவன் பதிவு செய்கிறான், இவர்களை திருத்த முடியாது, தானாய் பார்த்து திருந்தினால்தான் இவர்கள் திருந்த முடியுமே தவிர இவர்களை யாரும் திருத்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட ஒரு பொதுமனன் தன்னுடைய பாஷையில் இதை பதிவு செய்கிறான். நாங்கள் அவனை வார்டு மெம்பராக மாற்றினோம். ஓரிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரை கவுன்சிலர் ஆக்கினோம். நாட்கள் கடந்தோடின 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை நாங்கள் சேர்மன் ஆக்கினோம். 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவரையே நாங்கள் எம்எல்ஏ ஆக்கினோம். இப்பொழுது நாங்கள் அவரை மந்திரி ஆக்கி இருக்கிறோம். ஆனால் அவர் இன்னும் மனிதனாகவே இல்லை. சார், பொதுமக்கள் எப்பொழுதும் நல்ல சிந்தனையோடும் தான் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை தெரிந்தும் இருக்கிறார்கள். ஆனால் ஏமாற்றுகிறவர்களிடமிருந்து அவர்களால் தப்பித்துக் கொள்ள இயலவில்லை. இப்படிப்பட்டவர்கள் இருப்பது வரை ஆனந்த சுதந்திரத்தை பொதுமக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை, இல்லை, இல்லை என்று உங்கள் சார்பாக பேசி விடைபெற்றுக் கொள்வது விருதுநகர் நீலம்.மதுமயன். நன்றி நண்பர்களே.
2000 வருஷத்துக்கு முன்னாலேயே நீலம்.மதுமயன் மாதிரி எவனோ இருந்திருக்கிறான் நாட்டில். அதனாலதான் சிலப்பதிகாரம் எழுத வந்த இளங்கோவடிகளை கேட்டாங்க, எதுக்கு யா இந்த இவ்வளோ பெரிய புத்தகத்தை எழுத போற அப்படின்னு கேட்டதற்கு, அரசியல் பிழைத்தோருக்கு அறங்கூற்று ஆவது அப்படின்னார். அரசியல்ல பிழை செய்தவர்களுக்கு அறம் கூற்றாகும், இதை வருகின்ற தலைமுறைகளுக்கு தெரிவிக்கத்தான் இந்த புத்தகத்தை எழுதினேன்னு சொன்னார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு சொன்னாரே, அப்பவே அரசியல் பிழைத்தவன் எவ்வளவு பேர் இருந்திருக்கிறான்னு கணக்கு தெரியுது இல்லை. இல்லைன்னா இந்த வரியை ஏன் கேட்கிறார்? இதுக்காக ஒரு நூல் எழுதுறான். அன்றைக்கு.